சார், நாளைக்கு எனக்கும் உதயக்கும் கல்யாணம். அதுக்காக என் ஃப்ரெண்டை இன்வைட் பண்றதுக்காக நாங்க ரெண்டு பேரும் போலான்னு இருந்தோம். நான் உதய்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா அவன் வரவே இல்லை. அவனோட ஃபோனும் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. அவனை எங்க தேடியும் காணல சார். அவனோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபோன் பண்ணேன், ஆனா அவங்க யாருக்கும் தெரியல. அந்த சமயத்துல தான் உதய்கிட்ட இருந்து எனக்கு ஒரு கால் வந்தது. அதுல அவனை யாரோ புதைச்சி வச்சிருக்காங்க, அவனோட செல்போன் டவர்ல பட்டி புலம்னு காட்டுதுன்னு சொன்னான். இதெல்லாமும் எனக்கு சரியா கேட்கல சார், அரைகுறையா தான் கேட்டது. அதுக்குள்ள லைன் கட் ஆயிடுச்சு.
பட்டி புலன்னு காட்டுதுன்னா மட்டும் போதுமா? அதை வச்சுட்டு நான் நாய் மாதிரி லோ லோன்னு தெரு தெருவா அலையணும். வேற ஏதாவது சொன்னானா?
சார், ப்ளூ கலர் ஆம்னில தான் அடிச்சு ஏத்திருக்காங்க சார்.
தனி ஒரு மனுஷனுக்காக ஃபுல் ஃபோர்ஸ் கவர்மெண்ட் இறக்காது, புரியுதா?
என்னடா
அதோட எனக்கு இன்னைக்கு பன்னெண்டு மணியோட சர்வீஸ் முடியுது, ரிட்டையர்மெண்ட் ஆகிறேன். ஏதோ இறக்கப்பட்டு இந்த கேஸ் எடுத்தாதான் உண்டு.
எவையா இது?
என்ன அவ்வளோதானா?
சரி இரு. ஹலோ, யாரியா?
ஹலோ, யோ போன் எடுக்காம அங்க என்ன புடிங்கிட்டு இருக்க?
இல்லை சார், டியூட்டில் தான் சார் இருக்கேன்.
ப்ளூ கலர் ஆம்னி ஏதாவது கிராஸ் ஆச்சா?
இல்லையே சார், இங்கே ஒரு வண்டியும் போகலையே சார்.
கிராஸ் ஆனா சொல்லு.
Okay sir.
உதய நம்பர் சொல்லு.
Eight double two zero one two three one four three.
Kumar
sir. Sir
இவங்க சொல்ற நம்பரை நீங்க உடனே சேஸ் பண்ணுங்க.
Okay sir.
Ambulance குழி தோன்றானுங்க, மோப்பனாய் இமீடியட்டா ரெடி பண்ணுங்க.
Okay sir.
போங்க, பிக் குயிக், சீக்கிரம். உதயாக்கு ஏதாவது ஃபோன் பண்ணீங்களா?
ஃபோன் பண்ண சார், not ரீச்சபிள்ல இருக்கு.
ஆமா, அவனுக்கு எதிரின்னு யாராவது இருக்காங்களா?
சார், உதயாவை பொறுத்தளவுக்கு எல்லாத்தையும் நல்லா ஃப்ரெண்டாக தான் சார் இருப்பான். அப்படியே யார்ட்டா பிரச்சனை வந்தாலும் உடனே சமாதானம் ஆயிடுவான் சார்.
அவன் வீட்டுல இருந்து ஏன் யாரும் வரல?
அவனுக்கு யாரும் இல்லை சார்.
ம், சைதாப்பேட்டை பட்டிபுலம் ஏழு நாற்பத்தி ஏழுக்கு அவனை கடத்துறதுக்கு முன்னாடி கிரவுண்ட்ல இருந்து உன்கிட்ட பேசியிருக்கான் போன்ல.
ஆமாம் சார்.
ஆமா.
எயிட் தேர்ட்டி தேர்ட்டிக்கு நீ அவனுக்கு கால் பண்ணிருக்க. அப்ப not reachable வந்திருக்கு. எயிட் தேர்ட்டில இருந்து திரும்பவும் பத்து பதினாலுக்கு பாக்ஸ்ல இருந்து அவனுக்கு ஃபோன் பண்ணிருக்கான். இப்ப இதுக்கிடையில இடைப்பட்ட எட்டு ஒன்பது இந்த டைம்ல டீ கடையில இருந்து நீ அவனுக்கு போன்ல பேசியிருக்க.
ஆமாம் சார்.
இந்த எட்டு ஒன்பதுல இருந்து எட்டு முப்பதுக்குள்ள இடைப்பட்ட இருபத்தோரு நிமிஷம், இந்த இருபத்தோரு நிமிஷத்துல தான் உதயா கடத்தப்பட்டிருக்கணும். அரௌண்ட் பத்து மணிக்கு ரீச் ஆயிருக்கணும். என்ன குமார்?
சார், நெட்வொர்க் பட்டிப்புலம் காட்டுது, பட் கரெக்டான இடத்த ரீச் பண்ண முடியல.
ஆ
அதுக்கு முன்னாடி ஒருத்தரால் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலே பாக்ஸ்குள்ளே உயிர் வாழ முடியாதுன்னு டாக்டர் சொல்கிறாங்க.
குமார், நான் கேட்டதெல்லாம் ரெடி ஆயிடுச்சா?
Ready sir.
Hello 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 hello.
தச்ச, ஏண்டி கத்துற? அட நாயா, என் தூக்கத்தை எந்தெந்த நாயெல்லாம் கெடுக்குது பார்.
ஏ வண்டி
அங்கே போய் கேள்றேன்.
வாத்தியாரே, இந்த ஃபோட்டோ உங்களை பார்த்துருக்கீங்களா? என் ஃப்ரெண்டு தானா? ப்ளூ கலர் ஆம்னி தான் பார்த்தீங்க? சரி சரி, நான் பார்க்குறேன். ஏ போகலாம்டா.
டேய்
டேய் டேய்
டேய்,
ஐயா
இந்த பக்கம் ப்ளூ கலர் ஆம்னி போச்சா?
இல்லையா? இல்லைங்கய்யா,
ஆ,
இன்னும் போகலங்கய்யா.
போட்டோல இருக்கவன பாத்திருக்கியா?
இல்லைங்க.
என்னண்ணே செக்யூரிட்டிண்ணே,
ஆ,
என்னண்ணே சோகமாக இருக்க?
என் பிள்ளைக்கு எனக்கு சண்டைப்பா.
என்னண்ணா சண்டை?
அவ வச்சிருந்த சரக்க நான் குடிச்சிட்டேன்பா.
ஆ
அதுக்கு போய் என்ன அடிச்சிட்டான்பா.
ஆ
ஆனா எனக்கு வந்தது போற ஆத்திரம்.
என்னண்ணா பையனை போட்டு அடிச்சிட்டிங்களா?
அடடி ஒண்ணு வலி தாங்க முடியாம கத்து கத்துன்னு கத்திட்டேன்பா.
ஆ ஆ
நான் போட்ட சத்தத்துல உள்ளகிற என் பொண்டாட்டி வெளியில ஓடியாந்துட்டா.
அப்போ அக்கா அடிச்சிருக்குமே.
அட அறிவு கட்டவன, குழந்தைக்கு வச்சிருக்கிற சரக்க நீ ஏன்டா குடிச்சேன்னு சொல்லி போல போலன்னு பொழந்துட்டா, போல போலன்னு பொழந்துட்டா.
ம் ஆ
ஆத்திர தாங்க முடியாம உள்ள போய் தூக்கு மாட்டிக்கிட்டப்பா. அப்படி இருந்து கதவை பொழந்துக்கிட்டு வந்து மறுபடியும் என்ன போல போலன்னு பொழந்துட்டாப்பா.
தூக்கு போட்டதுக்குமாண்ணே?
அட அவ வாங்கி வச்சிருந்த புது புடல தூக்க மாட்டேன்னா.
சரி சரி, விட்டேன் விட்டேன். அண்ணே இன்னைக்கு மல்லிப்பூ எங்கண்ணே நிற்குது?
ஆ, என்னது மல்லிப்பூவா?
ஆ
இந்தா அந்த பக்கம் இருக்கும்போ பாரியா. காலாகாலத்துல கல்யாணத்தை பண்ணாம மல்லிப்பூ ரோஜா பொண்ணுட்டு. சே.
Excuse me safety security, இந்த போட்டோல இருக்கணும் எங்காவது பார்த்துருக்கீங்களா?
S. அடடே, இவன் பில்லால் நடிச்சுக்கிறானா? அவன் தானா?
நடிச்சிருக்கான் இவன்.
பில்லால நச்சு வந்தான், நீ படு.
It's okay.
That's all.
போலாம் வரியா?
எவ்வளோ?
பாத்துக்கலாம் வா.
ஐயா பார்த்துட்டு போகிறதுக்கு வந்துக்கிறேன்.
ஐநூறு ரூபாய்.
ஐநூறுவாயா? டெய்லி இங்கே தானே நிற்பேன்.
ஆமா.
அப்போது ரெண்டு நிமிஷம் மட்டும் வச்சுக்கலாமா?
அட புறம்போக்கு, நான் என்ன வசந்த கோவா நடத்துனுக்கிறேன்? இன்ஸ்டால்மெண்ட்டுங்கிறிய, போய் வேலையை பார்த்துன்னு போயன்ற.
ஐயா ஓவரா பண்ணுற.
டேய், ஆல் இந்தியா பர்மிட் நிற்குது, நிறுத்து நிறுத்துறேன். எக்ஸ்கியூஸ் மீ, இந்த ஃபோட்டோவில் இருக்குன்னு பார்த்துருக்கீங்களா?
பார்க்கல. என்ன பாக்குறியா?
ஐயே, தா பார்க்குற மாதிரி இருக்கிற.
அத்த நீ சொல்லாதப்ப.
ஒரு ஆயா எவ்வளோ நேரம் பார்த்துன்னு போ, எடு வண்டியா போய், வேற வண்டியா போ. எவனா லாரிக்காரன் வருவான், அவனா பாரு.
ஹலோ,
நான் தான் இன்ஸ்பெக்டர் ஜெயவீரபாண்டியன் பேசுறேன்.
சார் சொல்லுங்கள் சார்.
ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைச்சதா?
சார் இல்லை சார்,
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இன்னும் தேடிட்டு இருக்கோம் சார்.
ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைச்சா எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
சரிங்க சார், ஓகேங்க சார்.
வாயா.
டேய் வாங்கடா.
சார் போஸ்டர் தான் சார்.
இந்த பக்கம் ஏதாவது ப்ளூ கலர் ஆம்னி போச்சா?
இல்லை சார்.
ஆ,
இல்லை போகல சார்.
இந்த போட்டோல இருக்கணும் எங்கேயாவது பார்த்துருக்கியா?
இல்லை சார்.
நல்லா பாரு.
இல்லை பார்க்கல சார். இல்லை பார்க்கல சார்.
டேய் பார்த்தா சொல்லு.
வண்டி.
ஆ சரிங்க சார்.
ஹலோ,
டாக் ஸ்குவாட்லேருந்து சைமன் பேசுகிறேன் சார்.
ஆ சொல்லுங்க சைமன்.
நம்ம டாக்கால மோப்பம் பிடிக்க முடியல சார். இங்கே மழை பெஞ்சிருக்கு சார். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி பார்த்தோம் சார், ஆனால் முடியல.
சைமன், வேற ஏதாவது பண்ண முடியுமா?
இல்லை சார், வேற ஏதாவது ஆப்ஷன் இருந்தால் பார்த்துக்கோங்க சார்.
ம் சரி.